மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லி தமிழ் சங்க மேடையில் நாம் எதற்காக மோடியுடன் இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசியுள்ளார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதற்காக நாம் மோடியுடன் இருக்க வேண்டும்? ஒரு நிமிடம் நீங்களே யோசித்து பாருங்கள். வள்ளுவனை நாம் உலகிற்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டில் நம்ம சொல்லுவோம். வள்ளுவனை உலகிற்கு சமர்ப்பித்த தமிழகம் இன்றைக்கி வள்ளுவனை உலகிற்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்றிருக்கிறார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமது தேர்தல் அறிக்கையை நீங்கள் ஒரு முறை பார்க்க வேண்டும். தேர்தல் அறிக்கையில் உலகம் முழுவதும் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை உலகம் முழுவதும் அமைப்பதாக சொல்லியிருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளாக இதுவரை இல்லாத அளவுக்கு நம்முடைய தமிழ் மொழிக்கும் கலாச்சாரத்திற்கும் இந்தியாவில் இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். போன ஆண்டு காசியில் தமிழ்ச் சங்கம் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து நம் உறவினர்கள் அனைவரும் காசிக்கு சென்று தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் உள்ள பிணைப்பை பார்த்தார்கள். இரண்டாவது ஆண்டாகவும் தொடர்ந்து காசியில் தமிழ்ச் சங்கம் நடத்தப்பட்டிருக்கிறது. மேலும் சௌராஷ்டிரா தமிழ்ச் சங்கமும் நடத்தப்பட்டிருக்கிறது. நமது சோழ ஆட்சியின் பாரம்பரிய சின்னமாக இருக்கக்கூடிய செங்கோலை பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மைய கட்டிடத்தில் நரேந்திர மோடி அவர்கள் சென்று வைத்திருக்கிறார். இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நமது மொழிக்கும் நமது கலாச்சாரத்திற்கும் சுதந்திரத்துக்கு பிறகு யாராவது ஒரு தலைவர், ஏதாவது ஒரு பிரதமர் இப்படிப்பட்ட மரியாதையை நமது சமூகத்திற்கு கொடுத்திருக்கிறார் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். திருவள்ளுவர் சிலையை பாரிஸ் பக்கத்தில் நிறுவினாங்க. அது மட்டும் இல்லை, திருக்குறளை நூறு மொழியில் மொழிபெயர்ப்பதாக திரு நரேந்திர மோடி அவர்கள் சப சபதம் எடுத்து இதுவரை பத்து அயல்நாட்டு மொழிகளில் மொழிபெயர்த்துள்ளார். மேலும் காசி தமிழ் சங்க மேடையில் நம்முடைய திருக்குறளை பதிமூன்று இந்திய மொழிகளில் வெளியிட்டிருக்கிறார். மேலும் பார்வை இல்லாத நம்முடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக பிரேயல் மொழியிலும் திருக்குறளை வெளியிட்டிருக்கிறார் என்று திரு அண்ணாமலை அவர்கள் பேசியுள்ளார்.